மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Fengal புயல் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் புதுச்சேரி மக்களை திக்குமுக்காட வைத்துவிட்டது. கர்நாடக மாநிலம் நந்திதுர்க்கத்தில் உருவாகும் தென்பெண்ணை பெங்களூரு மாநகரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் ஓசூர் அருகே நுழைந்து வங்கக்கடலில் கலக்கிறது. ஆற்றின் குறுக்கே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கம், கிருஷ்ணகிரி அணை, நெடுங்கல் அணை, சாத்தனூர் அணை, திருக்கோவிலூர் அணை, எல்லிஸ் அணை, தளவானூர் தடுப்பணை, சொர்ணாவூர் அணைகள் உள்ளன. நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் சாத்தனூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான கல்வராயன் மலை, போச்சம்பள்ளி, பாரூர், நெடுங்கல் பகுதிகளில் பெய்த கனமழையால் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்தது. டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு அணையிலிருந்து வினாடிக்கு முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படும் என வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து நீர் திறந்துவிடப்பட்டது. அன்றைய இரவு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து அணையின் கொள்ளளவு அபாய கட்டத்துக்கு வந்ததால் நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. அப்போதும் நீர்வரத்து குறையாததால் மூன்று மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. டிசம்பர் இரண்டாம் தேதி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் லட்சம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. அதன் பிறகு படிப்படியாக அளவு குறைக்கப்பட்டது. பெருமழை மற்றும் சாத்தனூர் அணையில் திறந்துவிடப்பட்ட உபரி நீர் தென்பெண்ணையாற்றின் இருகரை, மலட்டாறு கரைகளிலிருந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் திருவெண்ணைநல்லூர், பையூர், பேரங்கி, இருவேல்பட்டு, அரசூர் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களை துவம்சம் செய்து தனி தீவுகளாக்கியது. தென்பெண்ணையாற்றில் கரைபுரண்டு வந்த நீர் கடலூர் மாவட்டத்தில் நுழைந்த பிறகு கடலூர் நகரம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மூழ்கி பெரும்பகுதி தனித்தீவு போலாயின. மழைநீர் மற்றும் ஆற்று நீரால் பயிர்கள், வாகனங்கள், கால்நடைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. சுடுகாடுகள் சிதைந்து போயின. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள அரசூர் அருகே மலட்டாறு பாலம் உடைப்பெடுத்து தேசிய நெடுஞ்சாலையில் ஆளுயரத்திற்கு தண்ணீர் சீறி பாய்ந்தது. இதனால் போக்குவரத்து முற்றிலும் முடங்கி போனது. உள்ளூர் இளைஞர்கள், தீயணைப்பு துறையினர், பேரிடர் மீட்பு படையினர் ஆகியோர் இரவு பகல் பாராது மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக அரசம்பட்டியைச் சேர்ந்த தென்னஞ்செடி கென்னடி என்பவர் கூறும்போது,
அரசம்பட்டி தென்னஞ்செடி கென்னடி பேசுகிறேங்க. கடந்த மூணு நாட்களாக நம்ம பகுதியில் வரலாறு காணாத மழைங்க. புயல் வந்து கடலோரம் தான் இருக்கும்னு நினச்சோம். இந்த மாதிரி உள் மாவட்டங்களில் வட தமிழகத்தில் வரும்னு வந்து யாரும் எதிர்பார்க்கல. பட்டு லேசான மழை இருக்கும்னு நம்ம நினச்சோம். எப்பயுமே ரெகுலராக வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை இருக்கும்னு நினச்சோம். முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுனால கடுமையான பாத பாதிப்புங்க. எங்களை போன்ற தென்னை விவசாயிகள் வந்து இந்த வந்து இந்த பருவத்தில் வந்து தேங்காய்கள் வந்து நடவு செஞ்சுருப்போம். லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான தேங்காய்கள் வந்து நடவு பண்ணியிருப்போம். இந்த கடுமையான மழையினால் எங்களுடைய விதை தேங்காய் எல்லாமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சிங்க. இதை வந்து நேற்று தோட்டக்கலை அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு போனாங்க. உரிய நிவாரணம் கொடுக்குறேன்னாங்க. நாங்கள் இந்த நேரத்தில் வந்து அரசுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இது எதிர்பாராத ஒரு வந்து மழைங்க. இதில் வந்து யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களை வந்து பார்த்ததே நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். இதை தாண்டி நிறைய நெற்பயிர்கள், இதை தாண்டி நிறைய விவசாய நிலங்களில் வந்து தண்ணி புகுந்து கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குடிசை பகுதிகளில் வந்து தண்ணி புகுந்திருக்கு. அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் எல்லோருமே இணைஞ்சு இந்த பணியை ஆட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து பார்வையிட்டதுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சாத்தனூர் அணையிலிருந்து நீரை வெளியேற்றுவதற்கு முன்பு கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்க வேண்டும். அப்படி ஒரு எச்சரிக்கை தாமதமாக விடப்பட்டதால் கரையோரத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களில் மழைநீரோடு சேர்ந்து ஆற்று நீரும் புகுந்து பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் ஆளும் கட்சி கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் தரப்பில் பேசிய போது, அணையில் அதிக அளவு தண்ணீர் திறப்பது குறித்து முடிவெடுத்த போது நள்ளிரவு நேரம். அந்த நேரத்திலும் உயரதிகாரிகள், அமைச்சர், முதலமைச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அடுத்தடுத்து உத்தரவுகளை வாங்கி அணையிலிருந்து படிப்படியாக தண்ணீர் திறக்கப்பட்டது. மழை தொடங்கியதுமே கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருந்ததால் பெரும்பாலான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போய்விட்டார்கள். கூடுதல் தண்ணீர் திறப்பு தொடர்பாக அடுத்தடுத்து எச்சரிக்கை தகவல் அனுப்பினோம். அப்போது மழை பெய்து கொண்டிருந்தது. விடியற்காலை நேரம். தகவல் மக்களை சென்று சேருவதில் சில சிக்கல்கள் இருந்தன. அதை சரி செய்யும் வரை அணை தாங்காது. அணை திறக்கப்பட்டால் அந்த மழைநீர் எவ்வளவு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதியை கடக்கும் என திட்டமிட்டு அணை திறக்கப்பட்டதோடு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அலர்ட் அனுப்பப்பட்டது என்றனர். திருவண்ணாமலையில் சுமார் நாற்பது மணி நேரம் இடைவிடாமல் பெய்த மழையால் தீபமலையில் ஆங்காங்கே மண்ணரிப்பு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு வர துவங்கின. மலையடிவாரத்தில் உள்ள வ உ சி நகரைச் சேர்ந்த ராஜ்குமார் மீனா தம்பதி, அவர்களது பிள்ளைகள் கௌதம், இனியாவோடு பக்கத்து வீட்டு குழந்தைகள் மகா, வினோதினி, ரம்யா ஆகியோர் டிவியில் கார்ட்டூன் சேனல் பார்த்து கொண்டிருந்த போது மழைநீர் காட்டாறு போன்று மண் பாறைகளை அடித்து வந்து ராஜ்குமார் வீட்டின் மீது மோதியது. தேசிய மாநில பேரிடர் மீட்பு படை இருபத்தி ஐந்து மணி நேரத்திற்கு பின்பே ஏழு பேரின் உடல்களையும் மீட்டனர். தீபமலையில் ஏழு இடங்களில் அடுத்தடுத்து இப்படி மண் சரிவு ஏற்பட்டு உயிர் பலி வாங்கியது. இதைவிட பெரிய பாறைகள் எப்போது வேண்டுமானாலும் உருண்டு வருவேன் என மிரட்டிக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ளது.
இந்த நிலையில் தற்போது மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு பக்தர்கள் மலையேற தடை விதிக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நல்லது, பாதுகாப்பானதும் கூட என அரசுக்கு பொதுநல அமைப்புகள், சில கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. பக்தர்கள் மலையேறுவதை தடை செய்ய வேண்டும் என்பதே பெரும்பாலான மக்களின் கருத்தாக உள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.